இன்றைய இதுல வந்து நிகழ்காலத்துல இருக்கிறத பற்றி பேசணும்னு சொல்லிட்டு சில நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. நிகழ்காலம் என்பது வந்து நிறைய பேரால தவறா புரிஞ்சு கொள்ளப்படுது. நிகழ்காலங்கிறது ஒரு விஷயத்தை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி செய்யக்கூடிய விஷயம் கிடையாது. இப்ப நம்ம வண்டி போ ஒரு வேலை செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலையில மட்டும் கவனம் செலுத்தி மற்றதெல்லாம் மறந்துட்டு அதுல மட்டும் கவனமா இருக்கிறது நிகழ்காலத்துல இருக்கிறதா அர்த்தம் ஆகாது. நிகழ்காலங்கிறது எந்த விதமான கவனமும் இல்லாம, அதாவது எதன் மீதும் அதிக கவனம் இல்லாம முழுமையா ரிலாக்ஸா நம்மளுக்குள்ள இருக்கிற இரையாற்றல் செயல்பட அனுமதிச்சுட்டு நம்ம அனுபவிக்கிறது. நம்ம முழுமையா வந்து எந்த முயற்சியும் இல்லாம அனுபவிக்கிறது தான் வந்து நிகழ்காலத்துல இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த நிகழ்காலத்துல கடந்த காலமும் இருக்கும், எதிர்காலமும் இருக்கும். அதனுடைய விளைவுகள், அந்த அதனுடைய செயல்பாடுகள் நடந்து கொண்டே இருக்கும். எனக்கு அது கடந்த கால அனுபவத்துல இருந்து மற்ற விஷயங்கள் வந்து நம்ம ஒரு ஒரு விஷயங்களை நம்ம சேர்த்திருப்போம். அதே மாதிரி எதிர்காலத்துல செய்யக்கூடிய விஷயங்களை பற்றி வேற விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கோம். எல்லாமே தொடர்ந்து இயல்பா நடந்துகிட்டு இருக்கிற விஷயத்தை தான் நம்ம கவனிக்கிறது. கவனிக்கிறது தான் வந்து கவனிக்கிறது அனுபவிக்கிறது தான் நிகழ்காலத்துல இருக்கிறதா சொல்றாரு. ஏன்னா நம்ம இங்க வந்து ஒரு வேலை செஞ்சிட்டு இருப்போம். ஆனா நமக்குள்ள இருக்கிற ஆற்றல் எல்லாவற்றையும் தொடர்பு உள்ளது. அது எந்த விதமான தடையும் இல்லாம எல்லாத்தையும் கவனிச்சுட்டு எல்லாத்துக்கும் தேவையான ரெஸ்பாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் நிகழ்காலத்துல இருக்கிறதா சொல்லுவோம். இந்த நேரத்துல நம்ம எதாவது உங்க நம்மளுடைய எண்ணங்களை சுருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து அது முழுமையா இருக்காது. நமக்கும் சரி அந்த விஷயங்களும் சரி ஒரு தடைப்பட்டு போன மாதிரி ஆகும். அதனால எந்த விதமான முயற்சியும் இல்லாம ரிலாக்ஸா நம்ம மேல மோதுற காற்றை அனுபவிக்கிறது, நம்ம காதுல கேட்கிற சத்தங்களை அனுபவிக்கிறது, மனசுல ஓடுற எண்ணங்களை கவனிக்கிறது, எல்லாத்தையும் செஞ்சுட்டு முழுமையா ரிலாக்ஸ் இருந்தீங்கன்னாவே நிகழ்வு தான் விஷயங்கள் தானா நடக்கும். இதைத்தான் வந்து ஓஷோ வந்து புல் தானாகவே வளர்க்கிறதுன்னு சொல்லுவார். விஷயங்கள் எல்லாமே தானா இயல்பா நடக்கும். அதுக்கான அதை முழுசா வழி நடத்தக்கூடிய ஆற்றல் நமக்குள்ள இருக்கு. அந்த ஆற்றலை அதை கவனிச்சுக்கிறோம். நம்ம இயல்பா அந்த பலன்களை பெறுவது விழிப்புணர்வோட ரிலாக்ஸா பெறு பெறுவதை மட்டும் செஞ்சுட்டு வந்தாலே போதும். அதுதான் நிகழ்காலம்னு சொல்லிட்டு நான் கருதுறேன். உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்துக்கள் மற்ற விஷயங்கள் இருந்தா சொல்லலாம், இயல்பா அதை பற்றி பேசலாம்.